Poorattathi natchathiram பொதுவாகவே நல்ல ஒரு பாராட்டுதலை கொண்ட ஒரு நட்சத்திரமாக இருக்கும் பூரட்டாதி. இந்த பூரட்டாதியுடைய ராசிநாதன் ஒரு பக்கம் வந்து முதல் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதத்தில் வந்தவங்களுக்கெல்லாம் சனி பகவான், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வந்துடுவார். ரெண்டுமே சிறப்பு தான். பூரட்டாதி கும்பமும் சிறப்பு, பூரட்டாதி மீனமும் சிறப்பு தான். அதை விட ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம் meenam, பூரட்டாதி meenam. பூரட்டாதி கும்பம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்திலே பதினோராவது ராசியாகவும், அதனால் யோக பலன்கள், இயற்கையாகவே அதிர்ஷ்டங்கள், பேர் அதிர்ஷ்டங்கள் கொண்ட ஒரு நல்ல நட்சத்திரமாக இருக்கும். இதையும் வளர்பிறை தேய்பிறை சந்திரனுடைய அமைப்பில் கொஞ்சங்கள் கூட குறைச்சி இவங்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த கும்ப ராசிக்கு இன்னொரு சிறப்பாக இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மையை மட்டும்தான் செய்வார். இவங்களுக்கு குரு பகவானும் இரண்டு பதினொன்றுக்கு உடையவராக இருக்கிறதுனால நல்லா படித்து பெரிய பட்டங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அனுபவங்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு அனுபவங்கிறது படித்து நல்ல ஒரு படித்து வித்யாத வினகம் சிரேட்டம் சொல்லுவாங்க. நல்லா படித்தா எப்படி ஒரு அனுபவம் வருமோ அது இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு முதிர்ச்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். பூரட்டாதி meenam நன்கு படித்தவர்களாக இருப்பார்கள். எந்த துறையில் இருக்காங்களோ அதில் நல்ல கல்வி, ஞானம், அறிவு, சமயோஜித புத்தி அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா pooratathi natchathiram பொதுவாகவே அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது இந்த குரு தசை அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தாலும் குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த தசையாக இருக்கும். குறிப்பாக pooratathi natchathiram ஒன்று இரண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க சர்வ நிச்சயமாக சனி திசையிலே தான் கல்யாணம் செய்வார்கள். கல்யாணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனி திசையில தான் நடக்கும். pooratathi natchathiram மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி திசையினுடைய பிற்பகுதியிலேயோ அல்லது சனி தசை முடிந்து வரக்கூடிய புதன் தசையிலேயோ அவங்களுக்கு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் வரலாம். pooratathi natchathiram மீனராசிக்காரங்களுக்கு இந்த புதன் தசையில கல்யாணம் அதுக்கு அந்த சமயத்தில் முடிந்தாலும் கொஞ்சம் காலம் தள்ளி குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது சில பேருக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த பூரட்டாதி மீனத்துக்கு வந்து ரெண்டுமே ராசிநாதனும் குரு, நட்சத்திரநாதனும் குருவாக இருப்பதனால அவங்களுடைய ஜாதக கட்டம் ரொம்ப முக்கியம். அதில் குரு எங்கே இருக்காருங்கிறது ரொம்ப முக்கியம். கடகத்தில் இருந்தால் அப்படின்னா அவங்க அமோக பலன் உச்சத்தில் பெறுவாங்க. அதுவும் பதினோராம் இடமா இருந்து அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு லக்னம், கன்னியா லக்னமாக இருந்து ஏழில் சந்திரன் இருப்பார், பதினொன்றில் குரு இருந்தே உச்சம் பெற்று இருந்தாங்கன்னா அமோக பலன், பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தொழில் சாமர்த்தியம், அமோக வளர்ச்சிகள்லாம் இருக்கும். அது மாதிரி நல்ல லக்னம், நல்ல இடத்துல அவங்க ராசி கட்டத்திலே அவங்களுடைய இடத்துல குருவும் இருந்துட்டாங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு அமோகமாக இருக்கும்.
அதிலே கொஞ்சம் லக்னம் சரியில்லாதபடியும் கும்பம் குரு பகவான் சரியில்லாதபடி இருந்தாங்கன்னா அவங்க பரகமான கஷ்டப்படுவாங்க. நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுப்பதிலே காலதாமதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் அவங்க வந்து சனி பகவானை பூரட்டாதி கும்பமாக இருந்தாலும் சரிதான், பூரட்டாதி மீனமாக இருந்தாலும் சரிதான், நல்ல ஒரு அதிர்ஷ்ட பாங்குகள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சனி பகவானை வந்து சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏற்றி அதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு அவரை எப்படி நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா, பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலே சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த இலையாம் வன்னி மரத்து இலை. வன்னி இலைன்னு சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக இருக்கும். அந்த இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அதை கொண்டு சனி பகவானுக்கு அஷ்டோத்திரம் செய்யலாம், இல்லாது நாமாவளி சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்து தேங்காய் பழம் வெட்டல பார்த்து அவருக்கு பிடித்தமான எள்ளு சாதத்தை படையல் வைத்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலனை சனி பகவான் வழங்குவார். சனி பகவானுடைய அனுகிரகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது, இன்றியமையானது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த சனி பகவானினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ராசிநாதனாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி வந்து மீனராசிக்காரங்களுக்கு பதினொன்று குடைவன் லாபஸ்தானாதிபதியாக வர்றதுனால ரொம்ப முக்கியம். மேலும் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அவங்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நல்ல ஒரு தைரியசாலியாகவும், நல்ல ஒரு எந்த விஷயத்திலும் முதிர்ச்சி கொண்டவர்களாகவும், நல்ல ஞானம் கொண்டவர்களாகவும், எந்த சூழ்நிலையும் தனக்கு தகுந்தாற் போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய நல்ல ஒரு முதிர்ச்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லோரிடம் நல்ல நன்கு பழகக்கூடியவர்கள், எல்லோருடைய ஆதரையும் பெற வேண்டும் என்பதிலே முயற்சி செய்வார்கள். அது மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு செவ்வாய் இரண்டாம் அதிபதியாக அல்லது மூணாம் அதிபதியாக இருப்பார். பத்தாம் அதிபதியாகவோ ஒன்பதாம் அதிபதியாகவோ செவ்வாய் வர்றதுனால அவங்க வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு உண்டான கஷேத்திரங்கள் ஆறுபடை வீடுகளை தரிசனம் செய்யலாம். அல்லது முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையிலே கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வந்தார்களே ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமோக பலனை பெறுவார்கள். சிவாய் நமக.